ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். ஃபஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா 2 பகடை உருட்டும் போது கூட்டுத்தொகை 7 வருவதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், கூட்டுத்தொகை 7 வரணும். நான் வந்து இதில் வந்து 2 பகடை உருட்டும் போது என்னென்ன இதெல்லாம் விழுன்னு போட்டிருக்கேன். 2 பகடை உருட்டும்போது 2ல 1 விழலாம், ஒரு இதில் 1 2 இப்படி விடலாம். அப்போ 36 வாய்ப்பு இருக்குது, 36 வாய்ப்பு. அப்போ இதில் கூட்டுத்தொகை 7 வரணும். எதை எந்த ரெண்டு நம்பரை கூட்டினா 7 வரும்னு பார்க்கணும். இப்போ 1 6 கூட்டினா 7 வருமா? அதுக்கப்புறம் பாருங்கள், 2 5 கூட்டினா 7 வருமா? அடுத்து 3 4 கூட்டினா 7 வருமா? 4 3 கூட்டினா 7 வருமா? 5 2 கூட்டினா 7 வரும். 6 1 கூட்டினா 7 வரும். அப்போ 1 2 3 4 5 6, இந்த 6 டைம் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 6/36, 6 டைம் 36 டைம் முதல்ல 6 டைம் வாய்ப்பு இருக்குது. அப்போ அடி கொடுத்துங்க 1/6. அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா போனதில் 2 பகடையா, இப்போ அதேமாதிரி 3 பகடையை உருட்டும் போது மூன்றிலும் ஒரே எண் வர்றதுக்கு நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. இப்போ 3 பகடை எப்படி 1 1 1 1 1 2 இதே மாதிரி அப்படியே எழுதணும். எழுதும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பகடைக்குனா 6, 2 பகடைக்குனா 36, 3 பகடைக்குனா 216. இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 216, 216இல் இதேமாதிரி 3 டைம் 1 1 3 பகடையிலுமே ஒரே எண் வரணும். அப்போ 1 1 1 வரும். அப்போ 2 2 2 வருமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 3 3 வரும். இந்த மாதிரி 3 பகடை ஒட்டும்போது 3 பகடை 6 வரை தானே இருக்கும். 6 6 6 இது வரைக்கும் வரும். அப்போ எத்தனை? 1 2 3 4 4 4 1 5 5 5 1 6 6 6 1. அப்போ 6 டைம் வரும். 6. அதே மாதிரி அடி கொடுத்தீங்கன்னா 1 6 6 36 6 216, 1/36. அடுத்த பார்த்தீங்கன்னா 3 பச்சை பந்து, 9 நீலம், 4 மஞ்சள், 8 ஆரஞ்சு. இப்படி 24 கனசதுரம் இருக்குது. எத்தனை? 3 9 4 8 கூட்டினா 24. இதில் வந்து ஆரஞ்சு மஞ்சள் இதுக்கு வீதம் கட்டுறாங்க. ஆரஞ்சு எத்தனை? ஆரஞ்சு வந்து 8 இருக்குது. மஞ்சள் எத்தனை இருக்குது? மஞ்சள் 4 இருக்குது. 4 8 4 அடி கொடுத்தா என்னது? 4 பாடு கொடுத்தா 2:1. அதுக்கப்புறம் பாருங்கள், பச்சை நீளத்துக்கு வீதம் கட்டுறங்க. பச்சை எத்தனை? 3 இருக்குது. நீளம் எத்தனை? 9 இருக்குது. அதே மாதிரி அடி கொடுங்க, 3 1 3 1:3. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணத்தை மற்ற வண்ணங்களுடன் ஒப்பிட்டு எத்தனை விகிதம் கொண்டு வரலாம். இப்போ பச்சை நீலம் இது ஒன்றா, பச்சை மஞ்சள் இது ரெண்டா, பச்சை ஆரஞ்சு 3. ஒரு இதை வச்சு 3 டைம் 3 இது கொண்டு வரலாம். அப்போ பாருங்கள், நீளத்தை கூட தான் நீலம் பச்சை, நீலம் மஞ்சள், நீலம் ஆரஞ்சு. அடுத்து மஞ்சளுக்குன்னா மஞ்சள் பச்சை, மஞ்சள் நீலம், மஞ்சள் ஆரஞ்சு. அடுத்து ஆரஞ்சுக்குன்னா ஆரஞ்சு பச்சை. இப்படி விகிதம் வந்து ஒவ்வொரு ஒரு இதுக்கு 3 கொண்டு வரலாம். அப்போ 4 இதுக்கு 1 2 3 4, 4 3 12, 12 விகிதம் நம்ம கொண்டு வரலாம். அப்போ ஆன்சர் என்னது? 1 2:1, 1:3, 12. அடுத்த சம்பவம். அடுத்த பார்த்தீங்கன்னா முதல் 20 ஏழு எண்களின் வீச்சு கேட்டுக்கோங்க. வீச்சுன்னா என்னது? வீச்சுனா L minus S, least number, பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். அப்போ முதல் 20 என்ன 7 என்ன எத்தனை? 1லேருந்து 20 வரைக்கும். அப்போ பெரிய 1லேருந்து 20 வரைக்கும் பெரிய நம்பர் என்னது? 20 மைனஸ் சின்ன நம்பர் என்னது? 1. 20 மைனஸ் 1 எத்தனை? 19. வீச்சு 19. அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா -3 2 -1 0 1 2 ஒரு 7 நம்பர் கொடுத்துட்டாங்க. இதுக்கு வீச்சு வீச்சுகள் கேட்டிருக்காங்க. வீச்சு நமக்கு முதல்ல வீச்சு கண்டுபிடிச்சிடலாமா? L minus S. பெரிய நம்பர் என்னது? வீச்சு வந்து எல் மைனஸ் எஸ். பெரிய நம்பரு 3, இதில் 3 இந்த மைனஸ் அப்படி இருக்குது. சின்ன நம்பர் என்னது? -3, -3. இப்போ 3 மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், 3 6. ஆன்சர். மைனஸ் மைனஸும் பெருக்கும்போது ப்ளஸ் ஆயிரும். 3 + 3 6. வீச்சு கெழுனானது L minus S divide by L plus S. அப்போ எல் மைனஸ் எஸ் என்னது? 6. எல் ப்ளஸ் என்னது? எஸ் என்னது? எல் என்னது? 3 கூட்டல் -3. அப்போ 3 -3 வந்துருமா? 3 -3 எத்தனை? அப்போ 6 பை 0 வந்துடும். 6 பை எந்த நம்பருக்கு பை 0 வந்தாலும் அது என்னது? இன்ஃபினிட்டி. அப்போ வீச்சு 6, வீச்சு கெழு இன்ஃபினிட்டி. அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா முகடு கேட்டிருக்காங்க. முகடுன்னு என்னது? எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆகுதோ அதான் முகடு. இப்போ காலனியோட அளவு 4 5 6 7 8 9 10ன்னு கொடுத்துருக்காங்க. விச்ச ஜோடி எத்தனை? 15 17 13 21 18 16 11. இதில் எது அதிகமாக விச்சிருக்கு? 7ஆம் நம்பர் ஜோடி தான் விச்சிருக்கு. 21 தானே அதிகம். அப்போ அதிகமான நம்பர் என்னது? அதுதான் முகடு. 7 தான் முகடு. இப்போ முகடுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒரு இடைநிலை சராசரிலாம் கொடுத்து முகடு கேட்டாங்கன்னா அதுக்கு முகடு is equal to 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் வந்து இடைநிலை சராசரி கொடுத்து முகடு கேட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா முகடு இடைநிலை கொடுத்து சராசரி கேட்டால் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா 6 குடும்பங்களோட மாத வருமானம் கொடுத்துருக்காங்க. 3500, 2700, 3000, 2800, 3900, அப்புறம் 2100. இதோட சராசரி கேட்டிருக்காங்க. சராசரி எடுத்தால் எத்தனை நம்பருக்கு? 1, 2, 3, 4, 5, 6. இப்போ 6 நம்பரையும் கூட்டி 6ஆல் வகுத்துட்டா சராசரி கிடச்சிரும். 6 நம்பர் நீங்கள் எப்படி ஈஸியாக கூட்டலாம்? முழு முழு நம்பராக கூட்டிடுங்க. இதில் 3000, 500, இந்த 700லாம் தனியாக விட்டுருங்க. 3000, இதில் 2000 இருக்கா? 5000, 8000, 10, 13, 15, 15,000மா? அதுக்கப்புறம் விட்ட நம்பராக இருங்க. 500 இருக்கா? 500, 700, 1200, 1200, 800, 2000, 2900, 3000. அப்போ மொத்தம் 18,000 இருக்குது. 18,000 எத்தனை? 6ஆல் அடி கொடுக்கணும். 6ஆல் கொடுத்தோன்னா 3, 3000. சராசரி 3000. அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா 3 பகடை கொடுத்துருக்காங்க. இதில் 1இன் எதிர்பக்கம் கேட்டிருக்காங்க. இப்படி பகடை கணக்கு வரும்போதே நீங்கள் என்னன்னா ஏதாவது 2 பகடையில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். இதில் மொதல் 2 பகடை எடுத்தீங்கன்னா 2 நம்பர் சேமாக இருக்குது, 2 இருக்குது, 4 இருக்குது. அப்போ இந்த ரெண்டாவது பகடை எடுங்க, 2 மட்டும் சேமாக இருக்குது, மற்றெல்லாம் வேறு நம்பராக இருக்குது. அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் இந்த ரெண்டாவது பகடையும் இந்த மூணாவது பகடையும் எடுத்துவாங்க. ரெண்டாவது பகடையும் மூணாவது பகடையும் எடுக்கும்போது இங்கேயும் 2 சேமாக இருக்குது, இதுலேயும் 2 சேமாக இருக்குது. இதுக்கு அடுத்து என்னென்னா இந்த 2க்கு அடுத்து கிளாக் வைஸில் அடுத்த நம்பர் எழுதணும், கடிகார சுற்றுல. அப்போ அப்புறம் 6 4, 6 அடுத்து 4. இதேமாதிரி இங்கே 2 இங்கே இருக்கா, இது அதேமாதிரி கடிகார திசையில் சுற்றுல எழுதுங்க. 2க்கு அப்புறம் 3 1, 2க்கு அப்புறம் 3 1. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? 6ஓட எதிர்பக்கம் 3, 4ஓட எதிர்பக்கம் 1. இந்த 4 நம்பரில் வராத நம்பர் என்னது? 5. அப்போ இந்த 2ஓட எதிர்பக்கம் 5. நமக்கு கேட்டிருக்கிறது 1இன் எதிர்பக்கம் தான் கேட்டிருக்காங்க. 1ஓட எதிர்பக்கம் என்னது? 4ஓட எதிர்பக்கம் 1னா 1ஓட எதிர்பக்கமும் 4. ஆன்சர் 4. அடுத்த பார்க்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா x, x plus 3, x plus 6, 12 வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அதை கூட்டு சராசரி 60ன்னு கொடுத்துட்டாங்க. எக்ஸு கேட்டிருக்காங்க. சராசரி 60னா இது அவ்வளோத்தையும் கூட்டி எத்தனை நம்பர் இருக்கோ அதெல்லாம் வகுத்தா அதான் சராசரி. அப்போ அவ்வளோத்தையும் கூட்டிடுமா? எக்ஸு, எக்ஸ் ப்ளஸ் 3, x plus 6, x plus 9, x plus 12, இது அவ்வளோத்தையும் கூட்டி எத்தனை நம்பரு? 1, 2, 3, 4, 5 நம்பர் இருக்குது. 5ஆல் வகுத்தா அந்த நம்பர் தான் 60. இது அவ்வளோத்தையும் கூட்டணும். கூட்டி 5ஆல் வகுத்தா அந்த தான் 60ன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோத்தையும் கூட்டுங்க. எக்ஸு 1, 2, 3, 4, 5. அப்போ 5x வந்துருமா? அப்புறம் மீதி நம்பர்லாம் கூட்டுங்க. 12 9 21, 21 6 27, 27 3 30 ப்ளஸ் 30 பை 5 is equal to 60 அப்படி எழுதியாச்சு. இப்போ இந்த 5 அங்கே கொண்டு போயிருங்க.
60 பெருக்கல் 5 கூடி வந்துருமா? அப்போ இந்த சைடு என்ன இருக்கும்? அதே 5x plus 30 இருக்கும். 5 60 எத்தனை? 5 6 30, 300 வந்துருமா? இந்த சைடு 300 வந்துடும், 300 வந்துடும். 300ல் இந்த 30 அங்கோடி கொண்டு போகணுங்க, மைனஸ் 30 கழிச்சா 270. அப்போ 5x equal to 270. அப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கணும், இந்த 5 கொண்டு கூடி வகுத்தா எக்ஸ் வந்துடும். 5 கொண்டு வகுத்தா ஒவ்வொரு 5 5 ஐ 5 25, மீதி 2 4 5 20, 54. அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு பகடை உருட்டும் போது 3க்கு மேல் விழுவதற்கு நிகழ்தகவு. ஒரே ஒரு பகடைனா 1 2 3 4 5 6 அப்படியே சொல்லியிருக்கேன். ஒரு பகடைனா 6, 2 பகடைனா 36, 3 பகடைனா 216. ஒரு பகடைனா அப்போ 6, 3க்கு மேலே விழுது என்னது? 3க்கு மேலேனா 4 5 6 தான் விழும். 1 2 3, 3 டைம் தான் விழும். 3 அப்படி கொடுத்தா 1/3 தான் ஆன்சர்.